அருளன்பு பண்பில் அளவற்ற அல்லாஹுவின் திருநாமம் போற்றி, அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அகத்தினுள் இருத்தி, வரலாற்று சிறப்புமிக்க பேரியக்கம் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் வரலாறு படைக்கின்ற திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய அரசியல் எழுச்சி மாநாட்டினுடைய தலைவர், என்னுடைய நீண்ட நெடுநாளைய சகா LKS Meera Mohideen அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய மாநில பொதுச் செயலாளர் ஆற்றல் மிக்க எங்களுடைய இயக்கத்தை இளமை துடிப்போடு வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் KAM Mohammed Abu Bakr, மாநில முதன்மை துணைத் தலைவர் மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் அப்துல் ரஹ்மான் சாஹிப், எங்களையெல்லாம் உரிமையோடு வாடா என்று சொல்லி அழைத்து அரவணைக்கக்கூடிய அற்புதமான மாநில துணைத் தலைவர் எஸ் கோதர் முஹிதீன் சாஹிப் உள்ளிட்ட மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர்களே, பல்வேறு மாநில மாவட்டங்களிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய ஆற்றல் மிக்க நிர்வாகிகளே, மாநில பொதுக்குழு செயற்குழு, மாவட்ட பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, இங்கு திரண்டிருக்கக்கூடிய சமுதாய பெருமக்களே, அல்லாஹுவின் சிப்பாய்களே, அபாபீல் பறவைகளே, அன்சாரி பெருமக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாநாட்டையும் இந்த மாநாட்டினுடைய திடலையும் பார்க்கின்ற பொழுது 42 ஆண்டுகளுக்கு பின்னால் நான் சென்று கொண்டிருக்கின்றேன். நான் நினைத்து பார்க்கிறேன், 1983 ஜூன் 4, 5 இதே திடலில் இதுபோன்ற ஒரு எழுச்சிமிக்க மாநாடு கோலாகலமாக நடைபெற்று அந்த மாநாட்டிலே நானும் கலந்து கொண்டு உரையாற்றக்கூடிய அந்த வாய்ப்பு, என்னுடைய அன்றைய ஆவேசமான உரையை கேட்டு மேடையிலிருந்து தலைவர்களெல்லாம் என்னை தட்டி தழுவி பாராட்டிய அந்த நிகழ்வுகளும் திருநெல்வேலியினுடைய காந்தி சதுக்கம் என்று நினைக்கின்றேன். அந்த காந்தி சதுக்கத்திலிருந்து ஊர்வலமாக அணிவகுத்த அந்த காட்சி இந்த மேலப்பாளையம் வீதிகளிலே ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் அங்கே தங்களுடைய இல்லத்தில் நடக்கக்கூடிய விழாவை போன்று ஒரு குதூகல உணர்வோடு எவ்வளவு பெரிய வரவேற்புகளை தந்தார்கள், எவ்வளவு பெரிய தலைவர் மேடையில் ஏத்துங்களேன். நம்முடைய கண்ணியத்துக்குரிய தலைவர் அவர்கள் மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
முஸ்லிம் லீக் முஸ்லிம் லீக் முஸ்லிம் லீக்
ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத்.
முனீருல் மில்லத் முனீருல் மில்லத் முனீருல் மில்லத் நாரே தக்பீர்.
ஜிந்தாபாத். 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 அல்லாஹு அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அந்த 1983 காலகட்டம் 42 ஆண்டுகள் ஆகிவிட்டன. பசுமை மாறாத அந்த நினைவுகள் எங்களுடைய நெஞ்சத்திலே நிழலாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த மாநாட்டையும் பார்க்கின்றேன், இந்த மாநாட்டையும் பார்க்கின்றேன். அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டவர்களில் எத்தனை பேர் இந்த மாநாட்டில் இருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் சில பேர் இருக்கிறோம், இந்த இயக்கத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்றும் ஆர்வத்தோடு அன்றைக்கு கலந்து கொண்டவர்களும் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கக்கூடியவர்களில் பலர் இருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் அந்த நினைவுகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும். அதே போன்ற ஒரு எழுச்சிமிக்க மாநாடு 2010ஆம் ஆண்டு. அந்த மாநாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடிகளில் ஒருவராக இருந்த மு க அழகிரி அவர்கள் வருகை தந்திருந்தார்கள்.
அந்த மேடையிலும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கும் கிடைத்தது, உரையாற்றக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. ஆக இந்த திடலை பொறுத்தவரையில் நான் இங்கே பலமுறை உரையாற்றி இருக்கின்றேன், மாநாடுகளில் பங்கேற்றிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இந்த நிகழ்ச்சியிலும் நான் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை வழங்கியதற்காக என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை நான் உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த அரசியல் எழுச்சி மாநாட்டில் ஒரு பிரகடனம் இங்கே வெளியிடப்படுகிறது. அது என்ன பிரகடனம்? அந்த பிரகடனத்தை பற்றித்தான் இங்கே பேச வேண்டும் என்று நம்முடைய அருமைக்குரிய இளவல் LKS Meera Mohideen அவர்கள் என்னிடத்திலே கேட்டுக்கொண்டார். இன்றைக்கு இந்த தேசத்தை பொறுத்தவரையில் 140 கோடி மக்கள் வாழுகிறார்கள். 140 கோடி மக்கள் என்று சொன்னால் சீனாவையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு இன்றைக்கு மக்கள் தொகையில் இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த உலகத்திலேயே ஜனநாயக நாடு, இன்னமும் சொல்ல போனால் மத சார்பற்ற ஜனநாயக நாடு என்று பெருமை பேசக்கூடிய தேசமாக இந்த தேசம் இதுவரையிலும் இருந்தது. ஆனால் இந்த தேசத்தினுடைய அடித்தளங்கள் இன்றைக்கு தகர்க்கப்பட்டுக் கொண்டு வரக்கூடிய காட்சியை நாம் கண்டுகொண்டிருக்கின்றோம். 2014 மே 26ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இந்த கட்டிலில் அமர்ந்தது. நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். வளர்ச்சி என்கின்ற அந்த நோக்கத்தை, அந்த கோஷத்தை தான் அவர் வெளிப்படுத்தினார். அவருடைய தேர்தல் பரப்புரையில் இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை சொன்னார். மதத்தை பேசவில்லை, மொழியை பேசவில்லை, வேறு எந்த கருத்தையும் பேசவில்லை. குஜராத்திலே 2002இல் இவ்வளவு பிரம்மாண்டமான கலவரத்தை நடத்திவிட்டு ஒன்றும் தெரியாதவரை போல் இன்றைக்கு வளர்ச்சியை பற்றி பேசுகிறாரே என்று எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். அவர் வெற்றி பெற்றார். அவர் வெற்றி பெற்றதற்கு பிறகு அவருடைய பதவியேற்பு விழா, அந்த பதவியேற்பு விழாவிற்கு எல்லோரும் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அப்படி ஆசைப்படுகின்ற பொழுது சார்க் நாடுகளுடைய தலைவர்கள், அந்த தலைவர்களை அழைத்தார். பாகிஸ்தானின் அன்றைய பிரதமர் உட்பட, நவாஸ் ஷெரீப் உட்பட சார்க் நாடுகளுடைய தலைவர்கள் வருகை தந்தார்கள்.
ஆனந்தப்பட்டார்கள். இந்தியாவினுடைய துணைக்கண்டம் இனிமேல் ஒன்றிணைய போகிறது, இங்கே பிரச்சனைகள் வராது, யுத்தங்கள் தேவையில்லை, இங்கே ஒற்றுமை நிலவப் போகிறது என்று கனவு கண்டார்கள். அந்த கனவுகளெல்லாம் சில மணி நேரங்களுக்குள் சுக்கு நூறாக தகர்ந்தன. மோடி பதவியேற்றுவிட்டு நிருபர்களை சந்திக்கின்ற பொழுது அவர்களிடத்திலே சொன்னார், நாங்கள் இழந்துவிட்ட ஆட்சியை மீட்டெடுப்பதற்கு 1000 ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன என்று சொன்னார். இழந்துவிட்ட ஆட்சியை நாங்கள் மீட்டெடுப்பதற்கு 1000 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று சொன்னார். அவர் எதை குறிப்பிட்டு பேசினார் என்றால், பிருதிவிராஜ் சௌஹான் முகமது கோரியால் தோற்கடிக்கப்பட்ட அந்த ஆட்சியை இழந்த அந்த சரித்திரத்தை சொல்லி காட்டி, அதே பிருதிவிராஜனுடைய ஆட்சியை நான் மீண்டும் கொண்டு வருவேன் என்று சொல்லி அன்றைக்கு சபதம் எடுத்துக் கொண்டார். எடுத்ததோடு நிற்கவில்லை, ஒவ்வொன்றாக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். யாரை அநியாயப்படுத்துகிறார்கள்? இந்த தேசத்தை பொறுத்தவரையில் ஒரு ஜனநாயக மதசார்பற்ற நாடு வர வேண்டும் என்று அதிகம் அதிகம் ஆசைப்பட்டவர்கள் முஸ்லிம்கள், அதிகம் அதிகம் உயிர் தியாகம் செய்தவர்கள் முஸ்லிம்கள், அதிக அதிகம் சொத்துக்களை இழந்தவர்கள் முஸ்லிம்கள், அத்தனை தியாகங்களையும் செய்தவர்கள் முஸ்லிம்கள். நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறியப்பட்டார்கள். தங்களுடைய சொத்து சொடகம் உடைமை அனைத்தையும் இழந்தார்கள். இப்படி ஒரு நாடு அமையாதா என்று கனவு கண்டார்கள். இந்த நாடு விடுதலை பெற்றது 2014 வரை. என்றைக்கும் இல்லாத அந்த மத துவேஷம், என்றைக்கும் இல்லாத அந்த காழ்ப்புணர்ச்சி, என்றைக்கும் இல்லாத அந்த மொழி வெறி ஆட்கொண்டு இன்றைக்கு இந்த நாட்டை சீரழித்து சின்ன பின்னப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இத்தனை துன்பங்களும். நான் ஒன்றை சொல்லுகிறேன், அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்போம் என்று இந்த பிரகடனத்துடைய முதல் துணை தலைப்பு சொல்லுகிறது. அந்த அரசியல் அமைப்பு சட்டம் 1949 நவம்பர் 26 அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது ஒன்றை மறந்து விடாதீர்கள், 3 விடயங்கள் அன்றைக்கே ஒப்புக்கொள்ளப்பட்டன. அது என்ன 3 விடயங்கள்? தற்காலிக நாடாளுமன்றம், அரசியல் நிர்ணய சபையே 1952 முதலாவது பொது தேர்தல் வருகின்ற வரை அதுதான் தற்காலிக நாடாளுமன்றமாக இருந்தது. அதற்கு அடுத்து குடியுரிமை, அதனைத் தொடர்ந்து தேர்தல். இந்த 3 விடயங்களும் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஆனால் என்ன நடந்தது? குடியுரிமை மூன்று விடயங்களில் சிக்கல் வரக்கூடாது என்று அரசியல் நிர்ணய சபையில் இடம்பெற்றவர்கள் 284 பேர் கையெழுத்திட்ட அந்த காட்சி இப்போது நாடாளுமன்றத்திலே நாங்கள் சென்று பார்க்கின்ற பொழுது அங்கே கண்ணாடி பேழையில் வைக்கப்பட்டிருந்தது. தொட்டு பார்த்தால் கையெழுத்திட்டவர்களுடைய அந்த கையெழுத்துக்கள் எல்லாம் வருகின்றன. அந்த கண்கொள்ளா காட்சி, ஆனந்த கண்ணீர் வந்தது. அதை கூட நான் ஒரு கட்டுரையாக எழுதி மணிச்சுடரில் அரை பக்கத்திற்கு வெளியிட்டிருந்தார்கள். நான் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், அன்றைக்கு தூர நோக்கோடு சிந்தித்தவர்கள் பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக குடியுரிமையை முதலில் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் என்ன நடந்தது? சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் இப்படியெல்லாம் கொண்டு வந்து அந்த சட்டங்களை கொண்டு வந்து முஸ்லிம் லீக் ஜிந்தாபாத். நம்முடைய ஹாரிஸ் பீரான் எம்பி சாதாரணமான எம்பி அல்ல. இன்றைக்கு வக்குப் சட்டம், இப்போது நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சிஏஏ, இதிலெல்லாம் நம்முடைய அந்த கபில் சிபல் அவர்களோடு சேர்ந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய வழக்குகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சட்ட மேதை, அவருடைய தந்தையாரும் சட்ட மேதை, அவருடைய வாரிசாக இங்கே வந்து இருக்கிறார். வருக. ஆக குடியுரிமையை அவர்கள் கொண்டு வந்து இன்றைக்கு கேள்விக்குறியாக்கி இருக்கிறார்கள். அது நீண்ட நேரம் பேசக்கூடிய விடயம் அல்ல. அடுத்து ஒன்று தேர்தல். அந்த தேர்தலில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட மூன்று விஷயங்களில் ஒன்று தேர்தல். ஆனால் அந்த தேர்தல் இன்றைக்கு எப்படி போய்க் கொண்டிருக்கிறது? ஓட்டு திருட்டு, வாக்கு திருட்டு என்கின்ற பெயரால் கேவலமான ஒன்றை கையாண்டு தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக் கொண்டு இன்றைக்கு மத்தியை ஆளக்கூடியவர்கள் திருட்டுத்தனமான முறையில் கொள்ளைப்புற வழியாக இந்த ஜனநாயகத்துக்கு துரோகத்தை செய்துவிட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய தயவால் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திலே அமர்ந்திருக்கின்றார். மராட்டியம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் அந்த தேர்தல் திருட்டு நடைபெறுகிறது. அதைத்தான் நாம் இன்றைக்கு கண்டிக்கக்கூடிய வகையில் நம்முடைய இந்தியா கூட்டணி அதை கையில் எடுத்திருக்கிறது. அதையும் இங்கே இந்த பிரகடனத்தில் ஒன்றாக இணைத்திருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு இரண்டாவது சுதந்திர போர், அந்த இரண்டாவது சுதந்திர போருக்கு அங்கே மத்தியிலே அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சியும் தமிழகத்தை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகமும் தலைமையேற்றிருக்கின்றன. அந்த அடிப்படையில் அந்த அணியில் நாம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இடம்பெற்று இன்றைக்கு களம் அமைத்திருக்கின்றோம். இது இரண்டாவது ஜனநாயக யுத்தம். இந்த யுத்தத்தில் நாம் அனைவரும் பங்கேற்று இந்த தேர்தல் திருத்தை ஒழிப்பதற்கு நீங்கள் உங்களை பணைய வைப்பதற்கு தயாராக இருக்கின்றீர்களா? ஆனா அங்கிருந்து சத்தமே வர மாட்டேங்குது. மேடையில தான் சொல்றாங்க, தயாராக இருக்கின்றீர்களா? முஸ்லீம் லீக்குடைய வழிகாட்டுதலை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? அரசியலில் முஸ்லீம் லீக்குடைய தலைமைத்துவத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.